அன்பர்களுக்கு வணக்கம். மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வழிபடுவதற்கான நேரமும் பூஜை செய்யும் முறையும் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை வருது. எந்த முறையில் மகாலட்சுமியை வழிபட்டால் அடுத்த ஆண்டு வரலட்சுமி விரதத்துக்குள்ள குடும்பத்தின் செல்வ நிலை உயர்ந்திருக்கும். வரலட்சுமி விரதம் என்பது மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறுவதற்குரிய மிகவும் நன்னாள். வரலட்சுமி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். அம்மா வீடு, கணவன் வீடு இரண்டிலும் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கும் வழக்கம் இருக்கிறவங்க கடைபிடிக்கலாம். புதிதாக வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க வேணும்னு நினைக்கிறவங்களும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். மிக மிக நல்ல பலனை கொடுக்குங்க வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதத்திற்கு முழு உபவாசமாக இருந்துதான் வரலட்சுமி வழிபாட்டினை கடைபிடிக்க வேண்டும் என எந்த அவசியமும் கிடையாது. உணவு சாப்பிட்டும் வரலட்சுமி நோன்பு வழிபாட்டினை நாம் மேற்கொள்ளலாம். வரலட்சுமி விரத வழிபாட்டினை இரண்டு முறையாக கடைபிடிக்கலாம். ஒன்று படம் வைத்து வழிபடுவது, மற்றொன்று கலசம் வைத்து வழிபடுவது. இந்த ஆண்டு மட்டும் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க வேண்டும் என நினைப்பவர்கள் படம் வைத்து வழிபடலாம். தொடர்ந்து அனைத்து வருடங்களும் வரலட்சுமி விரதம் இருக்க முடியும் என்று நினைப்பவர்கள் கலசம் வைத்து வழிபடலாம். இதுதான் முதல் முறையாக வரலட்சுமி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க படம் வைத்து வழிபடலாம். வரலட்சுமி விரதம் என்பது 3 நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதம். மகாலட்சுமியை வியாழக்கிழமையே அழைத்து வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை செய்து சனிக்கிழமை புனர் பூஜை செய்து வழிபடலாம். அப்படி முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை காலையிலேயே அழைத்து அன்றைய பூஜை செய்து ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை செய்து வழிபடலாம். படம் மட்டும் வைத்து வழிபடுபவர்கள் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் வழிபட்டாலே போதும். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி ஆடி மாதத்தின் கடைசி நாளும் ஆடி மாத கடைசி வெள்ளியும் சேர்ந்து வரும் திருநாள். அன்றைய தினம் பெருமாளுக்குரிய ஏகாதசி மற்றும் துவாதசி திதிகள் சேர்ந்த நாளாக வருகிறது. இந்த ஆண்டு வருகின்ற வரலட்சுமி விரதம் மிகவும் சிறப்புடைய நாளாக வருகிறது. சரஸ்வதி தேவி மற்றும் ஆஞ்சநேயர் அவதரித்த மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. பூராட நட்சத்திரம் என்பது பிரகஸ்பதிக்கும் ஈசனுக்கும் உரிய நட்சத்திரம். இதனால் அனைத்து தெய்வங்களின் அருளும் பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அற்புத நாளாக இந்த ஆண்டு வரலட்சுமி நோன்பு அமைந்து விடுகிறது. மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்க நல்ல நேரம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி மாலை 6 மணி முதல் 8 மணி வரை, ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி காலை 6 மணி முதல் 7:20 வரை. வரலட்சுமி பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி காலை 9 முதல் 10:20 வரை, மாலை 6 மணிக்கு மேல்.
புனர்பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் ஆகஸ்ட் 17 காலை 7:35 முதல் 8:55 வரை, காலை 10:35 முதல் 12 வரை, ஆகஸ்ட் 18 காலை 7:45 முதல் 8:45 வரை, காலை 10:45 முதல் 11:45 வரை. இது புனர்பூஜை செய்வதற்கான நல்ல நேரம். கலசம் தயாரிக்கும் முறை சொல்கிறேன். படம் வைத்து வழிபடுபவர்கள் மகாலட்சுமியின் படத்தை நன்கு அலங்கரித்து வீட்டு வாசலுக்கு எடுத்து சென்று மகாலட்சுமிக்குரிய மந்திரங்கள் சொல்லி பூஜை செய்து வீட்டிற்குள் அழைத்து வந்து வழிபடலாம். கலசம் வைத்து வழிபடுபவர்கள் எவர் சில்வர் தவிர செம்பு, வெள்ளி, தாமிரம், மண் என எவற்றாலும் ஆன கலசத்தை பயன்படுத்தலாம். கலசத்திற்கு மஞ்சள் நூல் சுற்றி முக்கால் பாகம் அளவிற்கு பச்சரிசி எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு அதோடு மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, கருகமணி, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய், நாணயங்கள் அவற்றை போட்டுக்கொள்ளவும். ஒரு தேங்காயை மஞ்சள் பூசி எடுத்து அதை கலசத்தின் வாய்ப்பகுதியில் மாவிலையுடன் சேர்த்து வைத்தல் வேண்டும். அம்பாளின் முகம் வைத்திருப்பவர்கள் முகம் வைத்து புடவை, நகைகள், ஜடை ஆகியவற்றை வைத்து அழகாக அலங்கரித்து கொள்ளலாம். அம்பாளாக அலங்கரித்த கலசத்தை வாசலுக்கு எடுத்து சென்று சுமங்கலி பெண்கள் நம் வீட்டில் இருந்தால் அவர்கள் ஆரத்தி காட்டி அம்பாளை வீட்டிற்குள் அழைத்து வந்து ஒரு மனைப்பலகையில் வைத்து கொள்ளலாம். மா கோலமிட்டு ஒரு வாழை இலையில் அரிசி அல்லது நெல் பரப்பி அதன் மீது இந்த கலசத்தை வைக்கலாம். கிழக்கு அல்லது வடக்கு திசையில் கலசத்தை வைப்பது மிகவும் சிறப்பு. அம்மனுக்கு நெய்வேத்தியமாக சுண்டல், பருப்பு பாயசம், வடை, சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், கொழுக்கட்டை என எது வேண்டுமானாலும் படைக்கலாம். அனைத்தும் செய்ய முடியாவிட்டாலும் ஏதேனும் ஒன்றை எளிமையாக செய்து படைக்கலாம். வரலட்சுமி விரதம் அன்னைக்கு அம்பாளுக்குரிய ஸ்லோகம், அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம் படிக்கலாம், பாராயணம் செய்யலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை தரும். வரலட்சுமி விரதம் இருக்கிறதுக்கான வழிபாட்டு முறையை சொல்கிறேன். வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு வைத்து தாமரை மலர்கள் கிடைத்தால் வைக்கலாம், இல்லாவிட்டால் மல்லிகைப்பூ பயன்படுத்தலாம். அர்ச்சனைக்குரிய துளசி, வில்வம், அருகு ஆகியவற்றை பயன்படுத்துவது சிறப்பான பலனை தரும். அந்த மலர்கள் இல்லைனாலும் சாதாரண மலர்கள், குங்குமம், அர்ச்சதை என எந்த பொருள் முடிகிறதோ அதை கொண்டு அம்பிகைக்குரிய நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபடலாம். அதோடு நோன்பு சரடனையும் 2 பூ வைத்து கட்டி அம்மன் பாதத்தில் வைத்து பூஜை செய்தல் வேண்டும். இந்த வழிபாடுகள் அனைத்தையும் வெள்ளிக்கிழமை காலை 10:20 மணிக்குள்ளாக முடித்து அம்மனுக்கு ஆரத்தி காட்டி பூஜையை நிறைவு செய்தல் வேண்டும். தாலி சரடு மாற்றிக்கொள்பவர்கள் இந்த நேரத்திற்குள் மாற்றிக்கொள்வது மிகவும் சிறப்பை தரும். புனர்பூஜை செய்யும் முறையை சொல்கிறேன். சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்பவர்கள் பூஜை அறையில் உள்ள கலசத்தை எடுத்து சென்று சமையல் அறையில் வைத்திருக்கும் அரிசி பாத்திரத்திற்குள் வைத்து விடுங்கள்.
எங்கள் வீட்டில் நீ எப்பொழுதும் நிரந்தரமாக வாசம் செய்தல் வேண்டும். வீடு எப்பொழுதும் உன்னுடைய அருளும் குறைவில்லாத செல்வமும் இருக்க வேண்டும் என வேண்டிக் கொண்ட பிறகு மேலே இருக்கும் தேங்காயை எடுத்து ஏதாவது இனிப்பு செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். உள்ளே இருக்கும் நாணயத்தை வீட்டில் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விடலாம். கலசத்தில் வைத்த வாசனை பொருட்களை நாம் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஏற்கனவே ஆடி பெருக்கு அன்னைக்கு நாள் சரியில்லைன்றதுக்காக தாலி சரடு மாற்ற வேண்டான்னு சொல்லியிருந்தேன். அப்படி மாற்றாதவங்கெல்லாம் வரலட்சுமி விரதம் அன்னைக்கு தாலி சரடு மாற்றிக்கலாங்க. மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கும் நல்ல நேரத்தை இன்னொரு முறை சொல்கிறேன். ஆகஸ்ட் 15ஆம் தேதி மாலை 6 மணி முதல் 8 மணி வரை, ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலை 6 மணி முதல் 7:20 வரை வரலட்சுமி பூஜை செய்வதற்கான நல்ல நேரம். ஆகஸ்ட் 16 காலை 9 மணி முதல் 10:20 வரை, மாலை 6 மணிக்கு மேல். புனர்பூஜை செய்வதற்கான நேரம் ஆகஸ்ட் 17 காலை 7:35 முதல் 8:55 வரை, காலை 10:35 முதல் 12 வரை. ஆகஸ்ட் 18 காலை 7:45 முதல் 8:45 வரை, காலை 10:45 முதல் 11:45 வரை. மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வழிபடுவதற்கான நேரம், பூஜை செய்யும் முறை அத்தனையும் சொல்லிட்டேன். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆடி மாதம் கடைசி வெள்ளியுடன் இணைந்து வருகிறது. வரலட்சுமி விரத நாளில் எந்த நேரத்தில் மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு எந்த முறையில் அழைத்து எப்படி வழிபட வேண்டும், வரலட்சுமி விரத பூஜை முறைகள் என்ன என்பதை இங்கே தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த முறையில் மகாலட்சுமியை வழிபட்டால் அடுத்த ஆண்டு வரலட்சுமி விரதத்திற்குள் குடும்பத்தில் செல்வ நிலை உயரும். இந்த வருஷம் வர வரலட்சுமி விரதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அன்றைய தினம் ஏகாதசி துவாதசி ரெண்டும் சேர்ந்து வருது. அதே போல் அன்றைக்கி சரஸ்வதி மற்றும் ஆஞ்சநேயருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அன்றைய தினம் அனைத்து தெய்வங்களோட அருளும் நமக்கு கிடைக்கும். தாலி சரடு மாற்றிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் அன்றைய தினம் மாற்றிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அன்றைய தினம் வழிபட்டால் நம்மளோட குடும்ப ஐஸ்வர்யம் செல்வ நிலை உயருங்க. நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லோரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் மன நிம்மதியோடு இருக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஒரு கோயிலுக்கு போனோன்னா அந்த கோயிலோட தலை சிறப்பும் தலை வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததோட முழு பலனையும் நம்மளால் அடைய முடியும். நம்ம ஒரு கோயிலுக்கு போனோம், சாமியை பார்த்தோம், வந்துட்டோம் அப்படி இருந்தால் நமக்கு அந்த கோயிலுக்கு போகணுன்னு மட்டும்தான் இருக்குமே தவிர அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் என்ன சிறப்பு, அங்கே போயிட்டு வந்தாலும் என்ன பலன் கிடைக்கும் எதுவுமே தெரியாதுங்க. அது அனைத்தை பற்றியும் நம்ம பதிவில் நம்ம சொல்லியிருக்கோம்.
கமெண்ட்ஸ் பண்ணுற அத்தனை அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. கமெண்ட்ஸ் பண்ணாதவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோங்க. நேற்றைய தினம் மோசமாக இருக்கலாம், இன்றைய தினம் அதைவிடவும் மோசமாக இருக்கலாம், நாளைய தினம் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.